வணக்கம். செல்வகுமாரின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்பட்ட மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே இருந்தது. மதுரையில் மதுரை வடக்கு பகுதியில் வலுத்த இடி மின்னலோட பொழிந்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியில். ஆனால் தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழை இன்றைக்கு பெய்யவில்லையே என்ற கவலை வேண்டாம். நாளை பதினாறாம் தேதியிலிருந்து மீண்டும் தென் மாவட்ட எதிர்பார்த்த மழை கிடைக்க இருக்கிறது. கண்டிப்பாக நாளை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலையில் தென்கோடி பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கொடுக்கும். பொதுவாக தென்மேற்கு பருவமழை இந்த மாவட்டங்களில் குறைவான மழை தான் பெய்யும். காற்று பகுதி வலுவாக இருக்கும், கயத்தாறு போன்ற பகுதியெல்லாம். ஆனால் இந்த பகுதியில் கூட நாளை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மழை வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் பெரிய மழை எதிர்பார்க்க வேண்டாம். இந்த மாவட்டத்தில், இந்த நான்கு மாவட்டத்தில் குறைவான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் பதினேழாம் தேதி புதன்கிழமை நல்ல மழை வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உறுதியாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழையே கொடுக்கும். பதினேழாம் தேதி புதன்கிழமை திருநெல்வேலி நாங்குநேரி இடைப்பட்ட பகுதி, திருநெல்வேலி தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதி, இங்கெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி கோவில்பட்டி, விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி சாத்தூர் கோவில்பட்டி, இதெல்லாம் கனமழை காத்திருக்கு. ஆகவே தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்தோட கயத்தாறு, கடம்பூர் மற்றும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதிகள், அதே போல் விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி, தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதிக்கெல்லாம் நல்ல மழை பதினேழாம் தேதி புதன்கிழமை தெரிகிறது. புதன்கிழமை மாலையில் ராமநாதபுரம் எல்லை ராமநாதபுரம் எல்லை பகுதிகளில் கனமழை தெரிகிறது. விளாத்திக்குளம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள விளாத்திக்குளம், அதன் அதன் சுற்றுவட்டார பகுதி கோவில்பட்டி, விளாத்திக்குளம் மற்றும் இந்த புதூர், இந்த புதூரை ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் நல்ல மழை தெரிகிறது. அதே போல் சாயல்குடியை ஒட்டிய புதுக்கோட்டை மாவட்ட சாரி ராமநாதபுரம் மாவட்ட எல்லையோர தூத்துக்குடி மாவட்ட பகுதிக்கெல்லாம், அதே போல் விருதுநகர் மாவட்ட எல்லையோர தூத்துக்குடி மாவட்ட பகுதிக்கும், திருநெல்வேலி மாவட்ட விருதுநகர் மாவட்ட எல்லையோர தூத்துக்குடி மாவட்ட பகுதி, தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கயத்தாறு உள்ளிட்ட பகுதி, மானூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூட மழை தருகிறது. ஆக பதினேழாம் தேதி மழைப்பொழிவை காட்டிலும் பதினேழாம் தேதி மழை மாலையுடன் முன்னிரவுடன் நிறைவடைஞ்சிடும். மீண்டும் பதினெட்டாம் தேதி மழை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரிகிறது. பதினெட்டாம் தேதி மழை கூடுதல் பரப்பில் இருந்தாலும் மிதமான லேசான மழை தான் இருக்கும். பதினேழாம் தேதி பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழை இருக்குது. இப்போ பதினேழாம் தேதி தான் உச்சபட்ச மழையை எதிர்பார்க்கலாம். பதினேழாம் தேதி தான் காற்று பகுதி, கணவாய் பகுதிகளெல்லாம் பெய்யக்கூடிய மழை பதினேழாம் தேதி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அப்படி பதினெட்டாம் தேதியும் ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் பதினேழு பதின பதினாறு பதினேழு பதினெட்டு பதினேழை மையமாக வைத்து தான் இந்த தென் மாவட்ட நாள்லையும் அமையும். அதுலேயும் குறிப்பாக கோவில்பட்டி, விளாத்திக்குளம் இந்த இந்த சுற்று வட்டார பகுதி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்ட எல்லை, தூத்துக்குடி மாவட்ட விருதுநகர் மாவட்ட எல்லை, விருதுநகர் தூத்துக்குடி விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட எல்லையோர பெரும்பாலும் வடக்கு மேற்கு பகுதி தூத்துக்குடி மாவட்ட பகுதி நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். ஆக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பத்தொன்பது வரைக்கும் தான் இருக்கும். இருபது இருபத்தொன்று மழை இருக்காது. இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே மழை இருக்காது. நனைக்கும் மழை, லேசான மழை போன்ற மழைகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் இருக்கும். மீண்டும் மாத இறுதியில் மழை இருக்கும். அதுவும் பெரிய மழை இல்லை. ஆனால் அடுத்த மழைவான மழை என்பது அக்டோபர் ஐந்திலிருந்து பதினைந்து வரை நல்ல மழை இருக்குது. இரண்டு நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடக்கும் பொழுது வளிமண்டல சுழற்சி காரணமாக இருக்கிறது. இதை விட கூடுதல் மழை வடகிழக்கு பருவமழை. உங்களுக்கு தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இந்த பதினேழு பதினெட்டு அதுக்கு அடுத்தது அக்டோபர் அஞ்சுலேருந்து இருபது தான் நல்ல மழையை கொடுக்கும். இடையிலலாம் ஒரு பெரிய மழையாக தெரியல, இருந்தாலும் மழை இருக்குது, நம்பிக்கையோடு இருங்க. வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான மழைங்க, அது கவலைப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழை நிகழ்வு மன்னார் வளைகுடா வழியாக தென் மாவட்டங்கள் வரும், குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போகும். ஆகவே டெல்டா மாவட்டங்களை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக, ராமநாதபுரம் வழியாக, தூத்துக்குடி வழியாக, தென்கோடி கன்னியாகுமரி வழியாக மற்றும் மாலத்தி வழியாக பயணிக்கும் போது கூட ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். டிசம்பர் மாதம் தான் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழையாக தான் அறிவிக்கப்பட்டிருக்கூடிய இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்துக்கெல்லாம் டிசம்பர் மாதம் கனமழை, மிக கனமழை பொழிவுலாம் காத்திருக்கு. ஜனவரிலையும் மழை இருக்குது. ஜ டிசம்பர் ஜனவரி தான் தென் மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு காலம். டிசம்பர் ஜனவரி கண்டிப்பாக டிசம்பர் ஜனவரி, பிப்ரவரி மாதம் கூட ஜனவரி தென் மாவட்டங்கள் தென்கோடி பகுதிகளில் தெரிகிறது. பிப்ரவரி மாதம் தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில், இந்த அறிவிக்கப்பட்ட நான்கு மாவட்டத்திலையும் பிப்ரவரியில் கூட மழை தெரியுது. பிப்ரவரி முதல் மற்றும் ரெண்டாவது வாரம் வரைக்கும் கூட மழை தெரிகிறது. இலங்கையில் பிப்ரவரி இறுதி வரை மழை இருக்குது. ஆக ஜனவரி வரை உறுதியாக, டிசம்பர் ஜனவரி உறுதியாக மழைப்பொழிவு மேற்கண்ட மாவட்டங்களுக்கு இருக்கிறது என்பதை நம்பிக்கையுடன் நம்பிக்கையுடன் எடுத்துக்கொண்டு இருங்கள். ஆகவே வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள், வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் என்பதில் மாற்றம் இல்லை. இந்த தென்மேற்கு பருவமழையே மொத்தம் ஜூன் ஜன ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் பெய்யக்கூடிய மழை ரெண்டரை சென்டிமீட்டர் தான். அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வரக்கூடிய பதினேழு பதினெட்டாம் தேதி பொழிந்துவிடும் என்பதை நம்பிக்கையுடன் வைத்திருங்கள். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும். அதற்கான முன்னேற்பாட்டுடன் நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர மழை இல்லையே என்ற கவலை வேண்டாம். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திருங்கள். ம அதே போல் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் என்பதை உணர்ந்து வானிலையோடு இணைந்திருந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.